வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம ஜெகதாப்பட்டினத்தில் ஒரு நாள் கடலுக்கு தொழிலுக்கு வந்திருந்தாங்க. நம்ம ஒரு சில மீனையெல்லாம் பிடிச்சி ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மீனை ஐஸ் வச்சுட்டு ஒரு நாள் கடலில் தொழில் பார்த்துட்டு அந்த மீனை சேல் பண்ண போகும்போது நான் ஜெகதாப்பட்டினம் கடற்கரையில் பார்த்த ஒரு விஷயம், ஒரு அம்மா வந்து கருவாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கருவாடுனா காளா கருவாடு. காளா மீனை வந்து நம்ம எப்படி கட்டிக்காலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காளா மீனை இப்போல்லாம் நம்ம ஏரியாவில் அந்த காளா மீனே இல்லாமல் போயிடுச்சுங்க, ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த காளா மீனை இன்றைக்கி ஒரு அம்மா கருவாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் பாரம்பரியமாக உப்பில் ஊற வச்சு ஒரு மாதிரியாக ரெடி பண்ணுவாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இருக்கிறது ஜெகதாப்பட்டினத்தில். கடலுக்கு போயிட்டு வந்து படகையெல்லாம் பிடிச்சிட்டு மீன்லாம் விற்றுட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அம்மா காளா மீனை மொத்தமாக படகுலேருந்து வாங்கி அதை நம்ம வந்து கருவாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க காளா மீன். இந்த காளா மீனை சால்மன் ஃபிஷ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதுவே வந்து இந்தியன் சால்மன். இப்போ நம்ம பார்க்குறது இந்தியன் சால்மன். சால்மன் ஃபிஷ் வந்து எல்லா நாட்டிலையுமே ரொம்ப ஃபேமஸான மீன், ரொம்ப டேஸ்டான மீனுங்க. இதை வந்து ஒரு சில ஏரியாவில் கட்டிக்காலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் காளை மீன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காளை மீன். அதான் ஆனால் நம்ம ஏரியாவில் காளா மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காளா மீனை இன்றைக்கி ஐஸே படாமல் படகுலேருந்து எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக படகுலேருந்து வாங்கி இந்த அம்மா கருவாடு போடுறாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கருவாடு போடுறதுக்கு முன்னாடி கருவாடை நம்ம வந்து சாப்பிடும்போது இந்த செதில்லாம் வாயில் தட்டக்கூடாதுங்கிறதுக்காக கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே அந்த மீன்லேருந்து செதில் எடுக்கிறாங்க. இதை நிறைய பேர் இப்போ பண்ணுறதே இல்லைங்க. அப்படி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மீனை வால்லேருந்து தலை வரைக்கும் அதோட முதுகு பகுதியில், வயிற்று பகுதியில் கிழிக்கக்கூடாது, முதுகு பகுதியில் இந்த மாதிரி கிழிச்சிட்டு வரணுங்க. இந்த மாதிரி கிழிச்சிட்டு வந்து இந்த மண்டையை இந்த மாதிரி பொளந்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து குடல் அந்த இது எல்லாமே இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துடணும். ஏன்னா அது கருவாடு போடும்போது அதெல்லாம் தேவையே இல்லை நம்மளுக்கு. இந்த மாதிரி எடுத்துடணுங்க. இதுதான் வந்து அந்த மீனோட குடல், மற்ற அந்த மீனோட பார்ட்ஸ் எல்லாமே. அது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கருவாடை ரொம்ப சுத்தமாக சுத்தப்படுத்திக்கணும். அதாவது இடம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சுத்தமாக இல்லாமல் இருக்கலாம், பண்ணுற முறை வந்து உங்களுக்கு அது சுத்தமாக இல்லாமல் தெரியலாம். ஆனால் எந்த அளவுக்கு சுத்தமாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அம்மா.
இந்த மாதிரி எல்லா மீனையுமே கிட்டத்தட்ட 100-150 கிலோ காளா மீன் எடுத்து கருவாடு போட்டாங்கங்க. அதை எல்லாமே நம்ம அப்படியே இருந்து அவ்வளோ சூப்பராக பார்த்தோம். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க, ரொம்ப நாளாச்சு. உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த காளா மீனையெல்லாம் மீனாக பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ இதை கருவாடுக்குன்னு வர்றதெல்லாம் வந்து உண்மையாகவே ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோங்க. இந்த மாதிரி இருக்கிற மீனை எல்லாத்தையுமே இந்த மாதிரி, ஆனால் பாருங்களேன், நம்ம எவ்வளோ ப்ராக்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மீனை கையில் இருக்கிறது அருவாமனைன்னு சொல்லுவாங்க. அருவாமனையில் சாரி அம்முக்குத்தின்னு சொல்லுவோம். அருவாமனைனா வந்து நம்ம காய்கறி வீட்டில் வெட்டுற இதுதான் அருவாமனைன்னு சொல்லுவோம். இதை வந்து அன்னக்குத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னக்குத்தி, அம்முக்குத்தி இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெட்டிட்டு மீனில் நல்லா உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காக மீனில் 2 கோடு போடுவாங்க. அந்த கோடு எதுக்காகனா மீனில் உப்பு நல்லா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கருவாட்டுக்கு இப்படி தாங்க இருக்கணும். மீன் ஐஸ் படாமல் மீன் கருவாட்டுக்கு இப்படி தான் இருக்கணும். இந்த மீனை இதை மாதிரி வெட்டி எடுத்தாச்சா, வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மீனை நல்லா அவங்க வச்சுருக்க அந்த கடல் தண்ணியில் நல்லா அலசிக்கிறாங்க. இதை வந்து 2-3 வகையாக சொல்லுவோம். கைத்துக்காலா, கவுத்துக்காலான்னு சொல்லுவோம். அந்த கவுத்துக்காலா தான் உள்ளதுலேயே டேஸ்டான மீனுங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே அவங்க வெட்டுறதுக்கு பக்கத்துலேயே கடல் அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. நம்ம ஏரியாவில் உள்ள இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த கடலில் அந்த மீன் எல்லாத்தையுமே அலசிட்டு இவங்க ரெடி பண்ணுறதுக்கு, கருவாடு ரெடி பண்ணுறதுக்கு உப்பெல்லாம் வாங்கியே வச்சுருக்காங்க. இந்த உப்பை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த கருவாடை வந்து டைரெக்டாக வெயிலில் காய போட போகிறதில்ல, தண்ணியில் வந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான்ப்பா கருவாடு போடுவோம். இதை வந்து உப்பில் ஊற வைக்கிற கருவாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியே மீன் எல்லாத்தையுமே நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு பெரிய பாக்ஸில் அந்த மீன் எல்லாத்தையுமே அடுக்கி உப்பை போட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணியுமே ஊற்றி வச்சிடுறாங்க. இந்த மாதிரி அலசின கருவாடை இந்த மாதிரி உப்பு தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கருவாடு ரெடி பண்ணுறதை நீங்கள் எத்தனை பேர் நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னுங்கிறது தெரியல. கண்டிப்பாக நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நிறைய குறைஞ்சிருச்சுங்க. இந்த உப்பில் ஊற வச்ச கருவாடெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த கருவாடை வெட்டிக்கிட்டே தாங்க இருந்தாங்க. வெட்டிக்கிட்டே உப்பில் அந்த உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட 3 பாக்ஸில் தண்ணியில் வந்து ஊற வச்சாங்க. தண்ணி உங்களுக்கு பார்க்குறதுக்கு என்னடா கலராக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் மீனோட ரத்தம் வந்து அந்த தண்ணியில் இறங்க இறங்க அந்த தண்ணியோட கலரு மாறுங்க. ஆனால் தண்ணி எடுத்தாந்து ஊற்றும் போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கடல் தண்ணியை ஊற்றி தான் இந்த கருவாடை ரெடி பண்ணுறாங்க. மீனோட ரத்தம் வந்து அந்த தண்ணியில் இறங்குறதுனால அந்த தண்ணி வந்து அந்த கலரில் மாறுதுங்க. இந்த மாதிரி மீன் அடுக்குனதுக்கப்புறம் உப்பை மேலே போட்டு மறுபடியும் அடுத்த லேயர் மீன் அடுக்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்க முடிஞ்சோன்னே இந்த மாதிரி மூடி கிட்டத்தட்ட 2 நாளைக்கு இதை அப்படியே தண்ணியிலே ஊற வச்சிடுறாங்க. 2 நாள் தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் இந்த கருவாடை அப்படியே எடுத்து அவங்க ஒரு வலையை வந்து கீழே பரப்பி அந்த வலைக்கு மேலே இந்த கருவாடை வந்து காய வைக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இது வந்து முத நாள் காய வச்ச பண்ணா கருவாடுங்க. இதே மாதிரி அந்த காலா கருவாடை ஊற வச்சதுக்கப்புறம், உப்பில் ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே அந்த உப்பு தண்ணி இறங்குற வரைக்கும் ஒரு 3 நாள் காய்ச்சல் போட்டோம் அப்படின்னா சுவையான சிறப்பான பாரம்பரியமான கட்டிக்காலா கருவாடு ரெடி. இந்த மாதிரி தாங்க கருவாடு தயாராகிட்டுருக்கு. அதுவும் ஜெகதாப்பட்டினம் சைடில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காளா மீன் கருவாடு போடுறத நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காளா கருவாடு மட்டும் இல்லை, காளா கருவாடு, பண்ணா கருவாடு, இந்த மாதிரி எல்லா கருவாடுமே சூப்பர் சூப்பராக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை பார்த்தோம். நீங்களும் உங்களுக்கு கருவாடு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஜெகதாப்பட்டினம் சைடு போகிறீங்க அப்படின்னா நிறுத்தி கருவாடை போய் பார்த்து வாங்கிட்டு போங்க. அங்கே நாங்கள் இருக்கும்போது தங்க மீன் நம்ம சொல்லுவோம்ல, ஜெகதாப்பட்டினத்தில் நாங்கள் அங்கே போயிருக்கும் போது தங்க மீன்னு சொல்கிற அந்த கூரல் மீன் வந்து இன்றைக்கி ஒரு படகுல ஒரு மீன் கிடச்சிருக்கு. இந்த மீனை நாங்கள் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த மீனுக்கு வந்து வயிற்றில் ஒரே ஒரு நெற்றி இருக்கும். அந்த நெட்டி கிட்டத்தட்ட இந்த ஒரு மீன் எவ்வளோ விலைக்கு போகும்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபாலேருந்து 60,000 ரூபா வரையும் நார்மலாக விலை போகுங்க. அந்த அளவுக்கு ரேட்டு போகக்கூடிய மீன். ஆனால் இந்த மீன் எவ்வளோ போணுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 சொச்ச ரூபா போணுச்சு. ஆனால் இந்த மீன் ஒரு சில டைமில் 1,00,000 ரூபா, 1,10,000 ரூபா இந்த மாதிரி ரேட்லாம் போகுங்க. பாருங்களேன், அதுதான் இந்த மீன். இதை வந்து தங்க மீன்னு சொல்லுவோம். இதோட எங்களோட வழக்கு மொழியில் நாங்கள் என்ன மீன்னு சொல்லுவோம்னா இதை வந்து கூரக்கத்தாழை அப்படின்னு சொல்லுவோங்க. கடல்லையே ரொம்ப விலை போகக்கூடிய மீன்னா கண்டிப்பாக அது இந்த மீன் தான். ஒரு கிலோ 6,500 ரூபா வரையும் எனக்கு தெரிஞ்சு போயிருக்குங்க. இந்த ஒரு மீன் கிட்டத்தட்ட 25 கிலோலேருந்து 26 கிலோ இருக்கும்.
இந்த ஒரு மீனுமே ஜெகதாப்பட்டினம் சைடில் ஹார்பரில் வந்துருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு இந்த தோணியை தாங்க இவங்க மீனை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அதாவது கடலுக்கு போயிட்டு வர போட்லேருந்து மீனை இறக்கிட்டு வந்து விற்கிறதுக்கு இந்த தோணியை தாங்க இவங்க பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிற மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.